ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்த செல்ஃபை க்ளீன் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் கொஞ்ச நேரத்தில் கச்ச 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 கச்சன்னு ஆகிடுது. பசங்க அந்த சீப்பு எடுக்கிற இந்த சீப்புங்க பசங்க என்ன நம்மளே எடுக்கிறோம், எடுத்துகிட்டு அப்படி தான் போட்டு வச்சிடுறோம். சரி இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலான்னு எங்கள் பாப்பாவை க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். அவள் தான் க்ளீன் பண்ணுறா. ஒவ்வொன்றா எடுத்து எல்லாம் கீழே போட்டுட்டு செல்ஃபெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு அதில் எடுத்து வைக்கிறா. எப்படி தான் க்ளீன் பண்ணோம், வாரத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணாலும் இந்த சீப்பு அந்த பவுட்ரு அந்த திங்ஸ் வைக்கிற இடம் மட்டும் எப்போவுமே கொஞ்சம் சீக்கிரத்தில் கலைஞ்சு போயிடுது. மற்ற பொருளாச்சும் பரவாயில்ல, இதெல்லாம் சீக்கிரமாக போயிடுது. சீப்பு எடுக்கிறோம், பின் எடுப்போம், அப்போ தான் தேடுவோம். அந்த பின்னை கையில் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் அந்த டப்பா திறந்து பார்ப்போம், இந்த டப்பா திறந்து பார்ப்போம், பார்த்து பார்த்து எப்படியோ கலைஞ்சு போயிடும் எல்லாமே. அதனால் இதை அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடுது. பேப்பரெல்லாம் போட்டுட்டாங்க, போட்டுட்டா நல்லா க்ளீன் நல்லா பண்ணுறா சூப்பராக. லீவுங்கிறனால அவளே பண்ண விட்டுட்டேன், நீயே பண்ண பாப்பான்னு அவளே பண்ணுறா. கீழே இருக்கிறதெல்லாம் நீ எடுத்து வைக்க போகிறா. அது ஒரு பேசன் போட்டு அதில் வச்சுருப்பேன், அந்த பேசன் நல்லா தொடச்சிக்கிறா. அதேமாதிரி இந்த பூக்குத்துற பின்னெல்லாம் எத்த எவ்வளோ தான் நம்ம பின்னு வச்சாலும் நம்ம தேடுறப்ப கிடைக்கவே கிடைக்காது. கைக்கு என்னவோ சிக்கவே சிக்காது. நம்மளும் அங்கிட்டு புரட்டுவோம் அங்கிட்டு புரட்டுவோம், அப்படி பார்த்தா எல்லாமே டக்குன்னு கலைஞ்சிரும். அது மாதிரி தான் தேடினா கிடைக்காது. இப்போ தான் இன்றைக்கி எடுத்து எல்லாமே நீட்டாக வச்சா கூட ஒரு ரெண்டு நாளில் காணாமல் போயிடும். எங்கே தான் போகும், நம்மளே எடுத்து அங்கிட்டு இங்கிட்டு வச்சிருவோம். சின்ன பசங்கன்னு இல்லை, நம்மளும் சரி யாருனாலும் சரி அப்படி எடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டுடுறோம். சீப்பெல்லாம் நான் ஒரு இதில் போட்டு வைப்பேன், ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று இது. அது எங்கேயா போனால் பாப்பா விளையாடுறதுக்குன்னு வச்சுருப்பா அந்த கண்ணாடி பின்னு.
இந்த பின்னெல்லாம் இப்படி ஒரு இது க பேசன் மாதிரி வச்சு உள்ளே போட்டு வச்சோம்னா மிஸ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்குறோம். கிளிப்பெல்லாம் நம்ம ஒரே இதை போட்டு வச்சு கிளிப்பு தனியாக அந்த பின்னெல்லாம் தனியாக போட்டு வச்சுக்கிறோம் நாங்கள். அப்போ தான் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறக்காக போடுறது. இது பாப்பா ஜடைகளுக்கு போடுறது. அந்த லப்பர் பேண்ட் இதெல்லாம் நிறையா இருக்கும். அதை நாங்கள் ஒரு பாட்டில் மாதிரி டப்பா மாதிரி போட்டு மூடி வச்சுட்டா மிஸ் ஆகாதுங்கிறக்காக அப்படி போட்டு வச்சுருக்குறோம். இது பட்ஸு அன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன் புதுசு. பாக்ஸ் ஏற்கனவே பாக்ஸ் வாங்கினது காலி ஆகிடுச்சி. அதனால் அந்த பாக்ஸ் மட்டும் இருந்தது. அதனால் கவரோடு இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் இப்போ அதில் அந்த பாக்ஸில் போட்டுட்டோம். இப்போ கண்ணாடி சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாம் அடுக்கி வைக்கிறாங்க. சூப்பராக வைக்கிறாங்களா? பார்க்கவே நீட்டாகிடுச்சு பாருங்கள். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.